ஒரு பெரும் மூச்சை விட்ட ஹரீஷ் எதுவுமே பேசாமல் அந்த கதவை தாண்டி வெளியே காலெடுத்து வைத்தான். எப்பவுமே இங்கே திரும்பி வந்துடாத, கிஷன் அவன் முதுகுக்கு பின்னால் கத்தினான். உடனே அவனுடைய மற்ற ரிலேட்டிவ்ஸும் கீ கொடுத்த பொம்மை போல வாய்க்கு வந்ததை பேசி அவனை இன்சல்ட் செய்யத் தொடங்கினர். ஹரீஷுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. அவனும் அவனுடைய பெற்றோரும் இந்த ஃபேமிலிக்கு வெளியில் இருந்தனர். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை நாம் செலக்ட் பண்ணிக்கலாம், ஆனால் ரிலேட்டிவ்ஸை அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். மனதிற்குள் வலியுடன் நினைத்து கொண்ட ஹரீஷ் அங்கு வந்த டாக்ஸியை நிறுத்தி ஏறிக்கொண்டான். உண்மையில் ஹரீஷுக்கு அந்த ஃபேமிலியை திவாலாக்கும் எண்ணமெல்லாம் இல்லை. அவனுக்கு தேவை அவர்கள் நடந்து கொண்ட விதத்திற்காக அவனிடமும் அவன் பெற்றோர்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான். அதை பற்றி யோசித்த ஹரீஷ் கஷ்டப்பட்டு முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு டாக்ஸி ஜன்னலின் வழியே நியூயார்க்கை வேடிக்கை பார்க்க முயற்சி செய்தான். ஆனால் அவனையும் மீறி இரு கண்களிலும் கண்ணீர் உருண்டது. அவனுடைய மனது மிகவும் பாரமாக இருக்க கண்களை மூடி சீட்டில் சாய்ந்தான். அப்போது அவன் போன் அடிக்க அதில் சந்தனாவின் பெயர் தெரிந்தது. அவ்வளவு நேரம் மூச்சு காற்றுக்காக திணறிக் கொண்டிருந்தவனுக்கு கடவுளாக பார்த்து ஒரு தென்றல் காற்றை அனுப்பி வைத்தது போல இருந்தது. கண்களை துடைத்து கொண்டு அந்த போனை எடுத்தவன், சொல்லு பேபி என்றான். அவனுடைய வாய்ஸில் தெரிந்த வித்தியாசத்தை சந்தனா உடனே கண்டுபிடித்து விட்டாள். என்னாச்சு ஹரி, ஏன் உன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு என்று அவள் கேட்க ஹரீஷுக்கு ஒரு நிமிடம் எல்லாவற்றையும் அவளிடம் கொட்டி விடலாமா என்று தோன்றியது. ஆனால் இப்பொழுதுதான் அவளுடைய குடும்ப பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருப்பவளிடம் தன்னுடைய பாரத்தையும் சேர்த்து ஏற்றி வைக்க அவன் விரும்பவில்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பேபி, ஊருக்கு வந்து இங்கே பழைய சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்தனா அதான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ஹரீஷ் உண்மை பாதி பொய் பாதி என்று கூறினான். அப்படியா ஹரி, அங்கே எல்லாரும் அவ்வளோ பாசக்காரங்களா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேன். உன்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நானும் பார்த்த மாதிரி இருந்திருக்கும், சந்தனா ஆர்வத்துடன் சொன்னாள். அவங்களெல்லாம் நீ பார்க்காம இருக்கிறதா நல்லது பேபி என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவன் அவளிடம் எதுவும் சொல்லவில்லை. எப்படி இருந்தாலும் உன் வில்லேஜ் ரிலேட்டிவ்ஸ் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல? ஹரீஷ் கிராமத்தைச் சேர்ந்தவன் என்று நினைத்து சந்தனா பேசிக்கொண்டிருந்தாள். தமிழ்நாட்டின் முக்கியமான பணக்கார குடும்பமான ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு நியூயார்க்கும் சென்னையும் முக்கியமான தொழில் நகரங்களாக இருந்தது. அவர்கள் பார்த்து கொள்ளும் கம்பெனிகளை பொறுத்து நியூயார்க்கிலும் சென்னையிலும் மாறி மாறி வசித்தார்கள். ஹரீஷுக்கு சென்னை, நியூயார்க் இரண்டுமே தண்ணீர் பட்ட பாடு. இது எதுவுமே சந்தனாவுக்கு தெரியாது. அதை பற்றியெல்லாம் அவளிடம் சொல்ல முடியாமல் தவித்த ஹரீஷ் பேச்சை மாற்றினான். ஆமாங்க மேடம், நீங்கள் எதுக்காக ஃபோன் பண்ணீங்கன்னு மறந்துட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க, கிண்டலாக கேட்டான் ஹரீஷ். இந்த கொஞ்ச நேரத்தில் அவனுடைய வாய்ஸை நார்மலாக மாற்றியிருந்தான். அதுவா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணனா அதான் உனக்கு கால் பண்ணேன். ஆமாம், நீ போன ஃபங்க்ஷன் நேத்தே முடிஞ்சிருக்கும்ல, அப்படின்னா நீ எப்போ திரும்பி வரப்போற? சந்தனா ஆர்வத்துடன் கேட்டாள். நீ இன்னைக்கு வீட்டுக்கு போய் தூங்குவியா? நாளை காலையில் நீ எந்திரிக்கும் போது நான் உன் முன்னாடி இருப்பேன், ஹரீஷ் சொல்ல அந்த பக்கம் சந்தனா மலர்ந்து சிரிப்பது இங்கு அவனுடைய மனக்கண்ணில் தோன்றியது.
எப்படி இருந்தாலும் சென்னைக்கு திரும்பிச் செல்லலாம் என்று ஏற்கனவே அவன் முடிவெடுத்திருந்தான். இங்கே அவனுடைய அப்பாவை டாக்டர் பிருந்தா நன்றாகவே பார்த்து கொண்டாள். அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் அந்த ஹாஸ்பிட்டலிலேயே இருக்கட்டும் என்று முடிவெடுத்த ஹரிஷ் இப்போதைக்கு அவன் மட்டும் சென்னைக்கு போகலாம் என்று நினைத்தான். அதைத்தான் சந்தனாவிடமும் சொன்னான். அப்புறம் பேபி, கம்பெனி ஷேர்ஸை உன் பேருக்கு மாற்றினதுக்கப்புறம் உன் ஃபேமிலி மெம்பர்ஸோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு? இப்போது ஹரிஷின் குரலில் ஆர்வம் வந்திருந்தது. ஐயோ, அதை ஏன் கேட்குற ஹரி, மரியாதைனா மரியாதை, எனக்கு அப்படி ஒரு மரியாதை. என் காலை தரையில் படவிட மாட்டேங்கிறாங்கன்னா பார்த்துக்கோ, ஏன் அப்படியே நூற்றி எண்பது டிகிரிக்கு தலைகீழாக சேஞ்ச் ஆயிருக்காங்க. சத்தியமாக இதை நான் எதிர்பார்க்கல. சந்தனா சிரித்து கொண்டே சொன்னாள். கேட்குறதுக்கே குஜாலா இருக்கே. அப்புறம் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நாய் வாலெல்லாம் இப்படி ஒரே நாளை நிமித்திர முடியாது. அதனால் இப்போ தான் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உன் பேரில் இருக்கிற ஷேர்ஸை எப்படியாவது எழுதி வாங்குறதுக்கு தான் இந்த ட்ராமாலாம். பாட்டி கேட்குறாங்க, பாட்டியோட பேரன் கேட்குறான்னு நீ பாட்டுக்கு ஏமாந்து எழுதி கொடுத்துறாத பேபி, ப்ளீஸ். ஹரிஷ் அவளை விளையாட்டு போல எச்சரித்தான். இதை நீ சொல்லணுமா ஹரி? இந்த கொஞ்ச நாளாக அவங்க செஞ்சதெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் உன் ஃப்ரெண்டு என்னை நம்பி கொடுத்தது, அதை பத்திரமா பாதுகாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அதில் நான் கரெக்டாக இருப்பேன். சந்தனா உறுதியுடன் கூற ஹரீஷுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நீ இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுவே எனக்கு போதும் சொன்ன ஹரீஷ் கொஞ்ச நேரம் அவளுடன் பேசிவிட்டு ஃபோனை கட் செய்தான். அதன் பிறகு ஹாஸ்பிட்டல் சென்று அவனுடைய அப்பாவை பார்த்தவன் சென்னைக்கு கிளம்புவதாக கூறினான். அங்கு வீட்டில் என்ன நடந்ததோ என்று அவர்கள் கவலையுடன் பார்க்க ஹரீஷ் ஆறுதலாக கதிரின் கைகளை தட்டி கொடுத்தான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, கூடி சீக்கிரம் திரும்பி வந்து உங்களை சென்னைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் என்று சொன்னவன் பிருந்தாவிடம் அவன் பெற்றோர்களை பார்த்து கொள்ளச் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சந்தனாவிடம் பிராமிஸ் பண்ணியது போலவே அடுத்த நாள் சென்னைக்கு வந்து சேர்ந்தவன் உடனே ஆபீஸுக்கு செல்ல மனமில்லாமல் வீட்டிலிருந்தே நிகிதாவிற்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தான். அப்போது அங்கே வந்த சந்தனா, ஹரி, நாம் ரெண்டு பேரும் ஒன்றா வெளியே போய் ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு நீ ஃப்ரீயாக இருந்தா நாம் அப்படியே டி நகரில் ஷாப்பிங் போயிட்டு வரலாமா என்று கேட்டாள். ஹரீஷுக்கும் இருந்த மனநிலைக்கு அவளுடன் வெளியே சென்று விட்டு வந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. நீ கேட்டு நான் எதை மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், டென் மினிட்ஸில் ரெடி ஆயிட்டு வரேன் என்றவன் அவளுடன் புறப்பட்டான். கடை வீதிக்கு வந்த அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தார்கள். சந்தனா ரொம்ப நாள் கழித்து சந்தோஷமாக இருந்ததால் கண்ணில் பட்ட கடைகளிலெல்லாம் ஏறி இறங்க ஹரீஷும் அவளுக்கு ஈடு கொடுத்தான். கடைசியாக ஒரு ஜுவல்லரி ஷாப் கண்ணில் பட சந்தனா அதற்குள் நுழைந்தாள். சரி, அவளுக்கு என்ன பிடிக்குதுன்னு பார்ப்போம், இன்னைக்காவது அவளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுப்போம் என்று நினைத்த ஹரீஷும் அவளின் பின்னால் சென்றான். அங்கிருந்த ஒரு ஆரம் போன்ற நகை சந்தனாவின் கவனத்தை ஈர்த்தது. அதை பார்த்த ஹரீஷ், நீ அதை ட்ரை பண்ணி பார்க்கறியா என்று கேட்க சந்தனா ஆர்வத்துடன் தலையசைத்தாள். ஆனால் அதோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கே ஹரி, நாம் சும்மா அதை பார்த்துட்டு மட்டும் போயிடலாம். சந்தனா சொன்னது அந்த சேல்ஸ்மேனின் காதிலும் விழுந்தது. ஓ, இவங்க அந்த கோஷ்டியா என்று மனதிற்குள் ஏளனமாக நினைத்தவன் ஹரிஷ் அந்த ஆரத்தை எடுக்கச் சொல்லி கை காட்டிய பிறகும் அதை எடுக்காமல் அலட்சியமாக அவர்களை பார்த்தான். சாரி, நீங்கள் அப்படியே தான் அதை பார்க்க முடியும். வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த நகையை ஓப்பன் பண்ணி காமிப்போம். ஏன்னா அது ரொம்ப ஸ்பெஷலான ஆரம். அந்த சேல்ஸ்மேன் சொல்ல ஹரிஷ் அவனை கோபமாக பார்த்தான். நாங்கள் அந்த ஜுவல்லரியை வாங்க மாட்டோம்னு நீங்களா இப்படி முடிவுக்கு வந்தீங்க? அப்படியே இருந்தாலும் என் ஒய்ஃப் கழுத்தில் போட்டு பார்க்காம உண்மையாகவே அது எங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு எப்படி தெரியும்? அதுக்கு தானே நீங்கள் ஷோரூம் வச்சுருக்கீங்க? ஹரிஷ் ஷார்ப்பான பார்வையுடன் கேட்டான். உங்கள் குறுக்கு கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. இந்த நகையை நாங்கள் அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் எடுத்து காட்டிட மாட்டோம். நீங்கள் கன்ஃபார்மாக வாங்குறேன்னு சொன்னால் மட்டும்தான் எடுத்து கொடுப்போம். அந்த சேல்ஸ்மேன் சொன்னதையே கிளிப்பிள்ளை போல சொன்னான். அப்போது எக்ஸ்கியூஸ் மீ, அந்த ஆரத்தை எடுத்து காமிங்க, அதை நான் ட்ரை பண்ணி பார்க்கணும் என்று ஒரு பெண்ணின் சத்தமான குரல் கேட்டது. இதோ மேடம், நான் இப்போவே எடுத்து காமிக்கிறேன். இதுவரை அவர்களிடம் எடுத்து காட்ட மாட்டேன் என்று பிடிவாதமாக மறுத்து கொண்டிருந்த அந்த சேல்ஸ்மேன் அதை வெளியில் எடுத்து புதிதாக வந்த அந்த பெண்ணின் கையில் பவ்யமாக கொடுத்தான். ஏற்கனவே இரண்டு நாட்களாக மன உளைச்சலில் இருந்த ஹரிஷ் இப்போது மொத்தமாக தன் கண்ட்ரோலை இழந்திருந்தான். பணம் கொடுத்து விலைக்கு வாங்காம யாருக்கும் அதை ட்ரை பண்ண கொடுக்க மாட்டோன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னீங்க என்று ஆத்திரத்தை அடக்கியபடி கேட்டான். ஆமா, ஏன்னா அது உங்களால் வாங்க முடியாது, அதனால சொன்னேன். அலட்சியமாக பதிலளித்த சேல்ஸ்மேன், ஆல்ரெடி உங்களை மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். நீங்களாம் எதுக்கு இங்கே வரீங்கன்னு எனக்கு தெரியாதா? இந்த நகையை போட்டு பார்த்து அதை ஃபோட்டோ எடுத்து பந்தாவாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதுக்கு தானே என்று கிண்டலாக கூறினான். என்ன பேசிகிட்டு இருக்க நீ? நாங்கள் அப்படி தான் செய்ய போகிறோன்னு உனக்கு தெரியுமா? ஹரிஷ் அவனை முறைத்தபடி கேட்டான். பின்ன உங்களுக்கு நிஜமாவே அதை வாங்குற ஐடியா இருந்தா இந்நேரம் விலை கொடுத்து வாங்கியிருக்கலாம்ல. சும்மா பேசிட்டு நிற்காம இடத்த காலி பண்ணுங்க, நான் அடுத்த கஸ்டமரை பார்க்கணும் என்று கூறிவிட்டு புதிதாக வந்த அந்த பெண்ணிடம் நகரப்போனான் சேல்ஸ்மேன். ஹரி, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண வேண்டாம், வா போகலாம். எப்படி இருந்தாலும் நாம் அதை வாங்க போகிறதில்ல. இப்போதைக்கு என்கிட்டையும் அவ்வளோ அமௌண்ட் இல்லை. ஹரீஷிடம் முணுமுணுத்த சந்தனா அவனின் கையை பிடித்து இழுத்தாள். அவளுடைய கையை இறுக்கமாக பிடித்த ஹரீஷ் அந்த சேல்ஸ்மேனை பார்த்து சொடக்கு போட்டான். பின்பு தன் பாக்கெட்டில் இருந்த பிளாக் கார்டை எடுத்து கவுண்டரில் கொடுத்தவன், இந்த ஆரம் மட்டும் இல்லை, அந்த ரேக்கில் இருக்கிற மொத்த ஜுவல்ஸுக்கும் எனக்கு பில் போடுங்க என்றான். கவுண்டரில் இருந்த பெண் அதிர்ச்சியானாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல், ஒன் மினிட் ப்ளீஸ் சார், நீங்கள் கொஞ்சம் உட்காருங்க என்று கூறிவிட்டு அந்த ரேக்கில் இருந்த நகைகளை எடுத்து வைத்து பில் போடும் வேலையை தொடங்கினாள். இப்போது அந்த சேல்ஸ்மேனின் கண்களில் கொஞ்சம் பயம் தெரிந்தாலும் ஹரிஷ் ஏதோ சீன் போடுகிறான் என்று நினைத்து முடிந்தவரை அலட்சியமாகவே நின்றான். பில் அமௌண்ட் கட்டியாச்சு சார், நான் ஜுவல்ஸை பேக் பண்ண சொல்கிறேன் என்று அந்த பெண் ரொம்ப மரியாதையுடன் ஹரிஷிடம் கார்டை திருப்பி தந்தாள். இப்போது அந்த சேல்ஸ்மேனின் முகத்தை பார்க்க முடியவில்லை. அவன் தலைகுனிந்து நின்றிருந்தான். இன்னொரு பக்கம் சந்தனாவும் அதை பார்த்து திகைத்து போய் சிலையாக மாறியிருந்தாள். இப்போது அந்த சேல்ஸ்மேனை திரும்பி பார்த்த ஹரிஷ், ஒரு சேல்ஸ் பர்சனுக்கு இருக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டியிலேயே நீ ஃபெயில் ஆயிட்ட. வாங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வர்றவங்களையும் வாங்க வைக்கிறதுல தான் ஒரு சேல்ஸ்மேனோட டேலண்ட் இருக்குது. இப்படி வாங்க வர்றவங்களையும் ஓட வைக்கிறதுல இல்லை.
என்று சொல்ல அந்த சேல்ஸ்மேனால் குனிந்த தலையை நிமிர முடியவில்லை. அவனை அலட்சியமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு, வா பேபி போலாம் என்று சந்தனாவின் கையை பிடித்து கொண்டு கம்பீரமாக வெளியே வந்தான். ஹரிஷ் கம்ப்ளைண்ட் செய்து தன்னுடைய வேலைக்கு உலை வைக்கவில்லை என்பதே அந்த சேல்ஸ்மேனுக்கு பெரிய நிம்மதியாக இருக்க அவன் அவர்களை பார்த்து நன்றியுடன் கும்பிட்டான். நான் அந்த ஆரத்தை சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் நினச்சேன். நீ என்னடானா மொத்த ரேக்கியும் வாங்கி வச்சிருக்க. சரி அதெல்லாம் விடு, உனக்கு ஏது இவ்வளோ காசு? சந்தனா கூர்மையான பார்வையுடன் கேட்க அப்போதுதான் அவளின் முன்னாலேயே தான் இப்படி செய்தது ஹரிஷுக்கு ஞாபகம் வந்தது. சச்சோ ஹரீஷ், இவ கூட இருக்கிறதே மறந்துட்டு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிட்டியடா. இப்போ இவ்வளோ வேற எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. சரி, வழக்கமாக சொல்கிற பொய்யவே மெயின்டைன் பண்ணுவோம். முடிவெடுத்த ஹரீஷ் ஒரு சிரிப்புடன் அவளை பார்த்தான். பேபி, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, என்னோடய ஓனருக்கு பெரிய டீல்ஸை முடிச்சு கொடுத்தா அதில் ஒன் பர்சன்ட் கமிஷனாக எனக்கு கொடுப்பாரு. இந்த வீக்கில் மட்டும் இந்த மாதிரி ரெண்டு மூணு டீல்ஸை முடிச்சு கொடுத்தேன். அதில் வந்த பணம் தான் இது. எப்படி இருந்தாலும் அதை வச்சு உனக்கு ஜுவல்ஸ் வாங்கி தரலான்னு தான் நினச்சேன். அதில் அந்த சேல்ஸ்மேன் கடுப்பேற்றவும் மொத்தமாக வாங்கிட்டேன் என்று சமாளித்தான். என்ன ஒன்று, அந்த ஓனரே அவன்தான் என்ற விஷயத்தை மட்டும் சந்தனாவிடம் மறைத்து விட்டான். சந்தனா அப்போதும் அவனை நம்பாமல் சந்தேகமாக பார்த்தாள். இப்போது அவளுக்கு இன்னும் குழப்பமாக இருந்தது. ஒரு முதலாளி எப்படி இவ்வளோ தாராளமாக இருக்க முடியும் யோசித்த அவள், ஹரீஷ் உண்மையை சொல்லு, ஏது இந்த பணம் என்று கேட்க ஹரீஷ் முகத்தை அப்பாவி போல வைத்து கொண்டான். அதான் சொன்னேனே பேபி என்று அவன் ஏதோ சொல்ல வரும்போது சரியாக அவனுடைய ஃபோன் அடித்தது. அப்பாடா, இன்னும் வரலையேன்னு பார்த்தேன். எப்படியோ இவகிட்ட மாற்ற மாதிரி போகும்போதெல்லாம் யாரோ ஒருத்தர் கால் பண்ணி நம்மளை காப்பாற்றி விட்டுறாங்க. மனதிற்குள் சந்தோஷப்பட்ட ஹரீஷ் ஃபோனை எடுத்து பார்க்க அதில் அக்ஷராவின் பெயர் வந்தது. சொல்லுங்க அக்ஷரா என்று ஹரீஷ் சொல்ல அக்ஷராவின் பெயரை கேட்ட சந்தனா நெற்றியை சுருக்கினாள். ஹரீஷ், இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? உடனே கடைக்கு வர முடியுமா? It's an emergency. அக்ஷராவின் குரலில் பதட்டம் தெரிந்தது. சந்தனாவை திரும்பி பார்த்தவன், இப்போ உடனே வந்தாகணுமா என்று கேட்டான். ஆமாம், இங்கே ஒரு மெட்டீரியல் வந்திருக்கு, உங்களோட ஹெல்ப் கண்டிப்பாக தேவை சொன்ன அக்ஷரா அவனுடைய பதிலை கூட எதிர்பார்க்காமல் போனை வைத்து விட்டாள். ஹரீஷ் இப்போது என்ன செய்வதென்று புரியாமல் யோசித்தான். ஆசையாக கூட வந்த சந்தனாவை அப்படியே பாதி வழியில் விட்டுச் செல்லவும் அவனுக்கு மனதில்லை. அதனால் அக்ஷராவின் ஷாப்பிற்கு அவளையும் அழைத்துச் செல்லலாம் என்று அவன் முடிவெடுத்தான். அவர்கள் இருவரும் அக்ஷராவின் ஜுவல்லரி ஷாப்பை அடைந்தபோது எப்போதும் போல அங்கே ஒரு கூட்டம் வட்டமாக நின்று கொண்டிருந்தது. இந்த கடைக்கு எத்தனை தடவை வந்தாலும் இந்த ஒரு சீன் மட்டும் மாறதே இல்லை நினைத்தவன் சிரித்துக்கொண்டே கூட்டத்தை விலக்கிவிட்டு உள்ளே போனான். சந்தனாவிற்கு அந்த அட்மாஸ்பியரே புதிதாக இருந்தது. கூட்டத்தின் நடுவே அக்ஷரா ஒரு பழங்கால பளிங்கு சிலையை தீவிரமாக பரிசோதித்துக் கொண்டிருந்தாள். அந்த சிலை மார்பளவிற்கு மட்டும் இருக்க அதிலிருந்த முகம் ரோமானியர்களின் உருவத்தை ஒத்திருந்தது.
இதை என்ன விலைக்கு விற்கலான்னு நினைக்கிறீங்க? அக்ஷரா அதை விற்க வந்தவனிடம் கேட்டாள். நான் வெளியில் விசாரிச்சப்போ இது ஒரு லட்சம் வரைக்கும் போகும்னு சொன்னாங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் ஆசைப்படலை. நீங்கள் ஒரு அறுபதாயிரம் கொடுங்க போதும் என்றான் அந்த இளைஞன். அந்த சிலையின் அருகே சென்ற ஹரிஷ் அதை நன்றாக உற்று பார்த்தான். அது உண்மையிலேயே பழங்காலத்தில் உருவாக்கப்பட்ட சிலை போலதான் தோன்றியது. இதற்கு முன்பு ஹரிஷின் கணிப்புகள் எல்லாம் சரியாக இருப்பதை பார்த்திருந்த பக்கத்து கடைக்காரர்கள் இந்த முறை அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை பார்க்க ஆர்வமாக இருந்தார்கள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.